நோமுன்னாங்க அதிகமா தூங்குறது யார் நல்லாமா இப்பணும் கையுன்னு சொல்றாரு அதிகமா தூங்குறது சில பேரை பார்த்தீங்கன்னா இல்லாம தூக்கம் இன்னைக்கு விஞ்ஞானம் அறிவியல் உலகம் மருத்துவம் குறைஞ்சபட்சம் இல்லை கூடினபட்சம் எட்டு மணி நேரம் தூங்க சொல்லு ஆறு டு எட்டு அவ்வளவுதான் ஆறு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ள தூங்கணும் அல்லாஹ் குரால சொல்றான் கொஞ்ச ஆள் நான் நோமுக்கும் தூக்கத்தை உடல் ஆரோக்கியத்துக்காக கொடுத்தோங்கலாம் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணுமா என் தூங்கணும் தூங்காம இருந்துட்டோம்னா ஆரோக்கியம் போயிடும் ஒரு நாள் மறுநாள் நம்ம ரெகுலர் கூட செய்ய முடியாது அதனால இரவுல தூக்கம் தவிக்கிறவங்க அதை பாதுகாக்கணும் வாய்ப்பு வரும்போது நான் சொல்வேன் அதையெல்லாம் நம்ம எடுத்து தூங்கணும் ஆனால் அதிகம் தூங்கக்கூடாது சில பேர் ராத்திரி வருத்தாங்கன்னா காலையில பன்னெண்டு வரைக்கும் தூங்குறாங்க பகல் போட தூக்கத்திலேயே கழிக்கிறாங்க அதனால என்ன ஏற்படும் உடலில் நோய் ஏற்படும் இரத்த ஓத்தம் இருக்கான் அதிகாலையில் எழுந்திருப்பதே ஆரோக்கியம் என்று எழுதுறான் எழுந்திருச்சு பாருங்க சுபோவுக்கு எழுந்திருச்சு பாருங்க உடல் நல்ல ஏங்கி கொண்டு இருக்கும் அப்போ அதிக தூக்கம் என்பது உன் உடலுக்கு வியாதியை கொடுக்கும் மூணாவது